இந்த ராமனை கொண்டு வந்து ராமனை செருப்பால் அடித்து பெரியார் இது போன்ற காரியங்களெல்லாம் செய்து கொண்டிருந்த போது ராமன் இங்கே எடுபட மாட்டான் என்பதற்காக முருகனை இப்பொழுது தழுவி கொண்டு நிற்கிறார்கள். வேலை தூக்கி கொண்டு புறப்பட்டார் இந்த மத்திய அமைச்சர் முருகன்.
ம்.
இப்பொழுது திருப்பரங்குன்றத்தில் முருகன் மாநாடு நடத்தி வடநாட்டு தலைவர்களை எல்லாம் அழைத்து இதை செய்ய போகின்றார்கள். ஒரு கருத்தை அரசாங்கம் நிலைநிறுத்தினாலே இந்த இயக்கமும் ஒழிந்துவிடும், இந்த இந்து மதமும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறிவிடும்.
ஓ.
இதை மட்டும்தான் நான் ஒருவன் மட்டும்தான் வெகு காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை சொன்ன கருத்து அது.
ம்.
தமிழன் சைவ சமயத்தினன், வைணவ சமயத்தினன், குலதெய்வ வழிபாட்டினன், மூதாதையார் வழிபாட்டினன். இதுதான் அவனுடைய வழிபாட்டு முறை. அவனுடைய சைவ சமய தனித்தன்மைக்காகத்தான் பக்தி இயக்கமே இங்கே நடந்தது. அப்பொழுது நம்மோடு சேர்ந்து கொண்டு தாங்களும் சமணத்திலிருந்தும் பௌத்தத்திலிருந்தும் தங்களை காத்துக்கொள்வதற்காக வேத மதம் கூட்டணி சேர்ந்ததே தவிர, சைவத்தோடு கூட்டணி சேர்ந்ததே தவிர ரெண்டு மதங்களும் ஒன்றில்லை.
ம்.
இப்பொழுதும் வேத மதம் ஒரு நல்ல மதம்தான், அது பிராமணர்களுடைய மதம். அதை விந்தியத்துக்கு வடக்கே நிறுத்து. தமிழ்நாட்டில் உள்ள பிராமணர்கள் வேத மதத்தை கடைபிடிக்கட்டும், நாம் நம்முடைய சைவ சமயத்தை கடைபிடிப்போம். நீ இந்து சமய அறநிலையத்துறை என்பதை தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று மாற்று. பிறகு ஓஹோ இந்து மதம் வேறு தமிழ் சமயங்கள் வேறு என்று அந்த முட்டாள்களுக்கு பிடிபடும்.
ம்.
அவன் இங்கே இருப்பவன் என்ன செய்கிறான் என்றால், பெரும்பான்மையான பிராமணர்கள் தான் அந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். வேத மதத்தை இந்தியாவுக்குள்ள பொது மதமாக ஆக்குகிறார்கள். அது பொது மதம் இல்லை, அது உங்களுக்கான மதம், உங்களுடைய நாகரிகத்தை நிலைநிறுத்திய மதம்.
ம்.
உங்களுடைய நாகரிகம் வேத நாகரிகம், எங்களுடைய நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம். உங்களுடைய உயர்தனி செம்மொழி வடமொழி, எங்களுடைய உயர்தனி செம்மொழி தமிழ். நீ பல மொழிகளை ஈன்றிருக்கிறாய், நாங்களும் பல மொழிகளை ஈன்றிருக்கிறோம். எங்களுக்கு 2000 ஆண்டு தொன்மை உண்டு, எங்களுக்கு சிலப்பதிகாரம் உண்டு, சீவக சிந்தாமணி உண்டு, மணிமேகலை உண்டு, தொல்காப்பியம் உண்டு, திருக்குறள் உண்டு, எல்லாம் உண்டு. வடநாட்டில் இருக்கிற பாதி இனங்களுக்கு இதுபோல் எதுவும் இல்லாத காரணத்தினாலே அவர்கள் விவேகானந்தர் உட்பட ஆரிய மதத்தை வேத மதத்தை தூக்கி கொண்டு தலையில் வைத்து அமெரிக்கா வரையிலும் கொண்டு போனார்கள்.
ம்.
ஆகவே நான் சொல்லுகிறேன், முருகன் தமிழ் கடவுள், அவன் தமிழ் சமயத்தின் தொல்காப்பியத்தில் குறிப்பிடப்படுகின்ற கடவுள். இவனுக்கும் இந்து மதத்துக்கும் என்ன சம்பந்தம்? இவனுக்கும் வடமொழிக்கும் என்ன தொடர்பு? இதை சொல்வதற்கு நீ 1000 வாதங்களை வைக்க வேண்டாம். தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று வை. வேத மதத்தைச் சேர்ந்தவன் நானும் இந்த மதம் இந்த நாட்டில் 3% பிராமணர்கள், அவர்களும் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் தான். இஸ்லாம், கிறிஸ்துவம், வேத மதம் மூன்றும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கட்டும். நம்முடைய தமிழ் சமயங்களுக்கு உள்ள அறநிலையத்துறை அங்கே விளங்கட்டும். இது செய்தாலே வேத மதம் வேறு, தமிழ் சமயங்கள் வேறு என்ற கருத்து வந்துவிடும்.